ஒதுங்கி போயிருந்தான் என் ஆசை எனக்கு தீர்ந்து போயிருக்கும்.
ஐயா,
அந்த இடத்துல போட சொல்ல போயிருந்தா உனக்கு நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
என்னுடைய தவறுதான் ஐயா, என்னுடைய தவறுதான்.
தவறா?
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னிக்கணுமா? மன்னிப்பே. எனக்கு பிடிக்காத வார்த்தை அது ஒண்ணுதான்.
ஐயா
மன்னிப்பா? மன்னிப்பு யாருக்குடா மன்னிப்பு?
ஐயா, நான் சொல்லு வார்த்தை கேளுங்கள் ஐயா.
சொல்லும் வார்த்தை நான் கேட்கணும்.
என்னை மன்னி ஐயா.
ஏன்டா நான் கேட்கணும்?
ஐயா வேண்டாங்கள் ஐயா. ஐயா, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி காட்டும் இந்த குடி, இந்த கூட்டை விட்டு ஆவி போனால் நாளை செல்வதே இனி சுடிகாடி. இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று.
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று. அது உடலுக்குள்ளே இருக்கும் வரை உலகத்துக்கே கூத்து.
தெரிஞ்சு நடந்துக்கப்பா பாத்தி. இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
வாயை கட்டி வைத்த கட்டி வைத்ததப்பா சேர்த்து, காரண கயிறு போட்ட போயிடுவே செத்து. வாயை கட்டி வைத்த கட்டி வைத்ததப்பா சேர்த்து, காரண கயிறு போட்ட போயிடுவே செத்து.
காலமுன கயிறு போட்ட போயிடுவே செத்து.
செத்து போன நம்மை வைக்க பச்சை ஓலை கிழித்து,
செத்து போன உள்ளே வைக்க பச்சை ஓலை கீற்று.
செத்து போன நம்மை வைக்க பச்சை ஓலை கிழித்து, அங்கே ஆளுக்கு ஒரு மாலை போட்டி ஆடிடுவார் கூத்தி.
அங்கே ஆடிடுவார் கூத்தி.
ஐயா,
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்தி.
வாடையனு பல்லக்கிலே நான்கு பேரு தூக்கி போகும்போது வழி எல்லாம் ஆளுக்காளு மாத்தி. வாடையனு பல்லக்கிலே நான்கு பேரு தூக்கி போகும்போது வழி எல்லாம் ஆளுக்காளு மாத்தி.
கல்லறையின் முனையினிலே ஹரிச்சந்திரன் பாட்டு,
கல்லறையின் முனையினே அரிச்சந்திரனை பார்த்து
கல்லறையின் முனையினிலே ஹரிச்சந்திரன் பாட்டு, அந்த பாட்டு சொன்ன நெல்வழிக்கு காசுதனை போட்டு.
அங்கே காசுதனை போட்டி இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்தி.
ஐயா, புதைக்கிற பள்ளத்திலே மூன்று முறை காட்டி உற்றாரு உறவினரும் வாய்க்கரிசி போட்டு. புதைக்கிற பள்ளத்திலே மூன்று முறை காட்டி உற்றாரு உறவினரும் வாய்க்கரிசி போட்டு பள்ளத்தில வைத்து தலை கிழக்கு பக்கம் மாத்தி, பள்ளத்தில வைத்து தலை கிழக்கு பக்கம் மாத்தி, அங்கு ஆளுக்கு பிடி மண்ணை போட்டு மூடிடுவார் சேர்த்தி.
அங்கே மூடிடுவார் சேர்த்தி இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்தி.
ஐயா, என் உயிரோடாவது விட்டு விடுங்கள் ஐயா, எங்கேயாவது தப்பி பிழைத்துக் கொள்கிறேன் ஐயா நான்.
ஏய், உன் தந்தை சொன்ன வார்த்தை கேட்டாயா?
ஐயா
நாளை காலை சூரிய உதயம் முன் விடைந்தால் உனக்கு தூக்கு தண்டனை உனக்கு நிச்சயம்.
ஐயா
ஐயா,
கொலையை செய்தவன் யார்?
நீங்க
பழிய போட்டது நாளை காலை தூக்கு தண்டனை.
இளவரசன் மீது. இளவரசனுக்கு
அந்த தண்டனை நிறைவேற்றுவது நடக்கட்டுமா போற.
நம்மை சேர்ந்தது புறப்படு.
பாவம் ஒரு பக்கம் இருக்க பழி ஒரு பக்கம் நேர்ந்து விட்டதை. கொலையை செய்தவன் இவன், பழியை போட்டது அவன் மீது. வீணானபடி விடவே கூடாது. செல்ல வேண்டும் நீதிமன்றம், தடுக்க வேண்டும் இந்த தூக்கு தண்டனையை.
ஆனா கண் தெரியாத காரணம் ஒரே கொல்லியில குத்துறான்.
ஏன் விரவுல குத்துறியா?
கொலை பண்ணிட்டான்டா.
பண்ணிக்காப்பா,
காத்தாடிக்கு போண்டா.
கொல்லியில குத்துறானா? கொல்லியில.
டேய், இந்த தாழ்கல்ல பூந்து பூந்து வாடுறான்டா.
இளவரசே, உயிர் போற நேரத்துல என்ன பொருள் வேணுமோ டக்குன்னு கேளு, பட்டு வாங்கி கொடுத்து போய்
ஐயா,
இப்ப கேளு, வாங்கி கொடுக்குறேன்.
நான் என்னங்க ஐயா கேட்க போறேன்?
சொல்றமா கேட்காரு அவரு.
உங்க ஓட்டாங்க கேளு.
ஏய் போறடே, போடுறா போடுறா போடுறா.
கேட்டு பழக்கம் இல்லை
ஆண்டா அந்த லைட்டுக்கு நிறைய போடுறா. ஆ, யார் கேட்கலையா? போறான் அவங்க கேட்கலையா?
ஐயா. என் குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கங்கை
ஏன் கைத்தில் போட சொல்றீங்க?
நாடிதான்
இரு இரு, அவனுக்கு நேரம் இருக்குது.
ஐயா, என் குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கங்கையம்மனை வணங்கிவிட்டு சென்றால் அதுவே போதும் ஐயா.
எங்க மங்கிறாங்க?
இருக்கிறாங்கள் ஐயா,
அவங்க வந்து உன்னை காப்பாத்துவாங்களா?
டேய் ரூமில் வச்சு பூட்டு.
கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க.
டேய் அந்த அம்மா, டேய் அந்த அம்மா சிரிச்சாடு கொண்டு வந்து ரூமில் வச்சு லாக்
டேய்
ஏய்,
பண்ணிட்டாங்க.
இரும்பு காட்டு பாட்டு போட்டு வச்சுக்கிறா.
யாரா வருவாங்க?
கங்கையம்மன் வருவாங்க
கங்கையம்மன்.
கண்டிப்பா,
இருப்பா சொல், இருப்பா இருப்பா, வராங்களாம்.
கங்கையம்மன் வருவாளா?
கண்டிப்பா வருவாங்க ஐயா,
இவங்க சாட்சி சொல்றவங்க அத்தனை பேருக்கு அந்த அம்மா வருவாளா?
கண்டிப்பா வருவாங்க. நல்லவங்களுக்கு கண்டிப்பா நல்லதே செய்வாங்க.
நிச்சயமா வருவா. சொல்ல பாக்கலாம், வருவாளா? அவ வரலனா
அந்த அம்மா வரலாம், அவர் செத்துருவாரு.
அவ வரல உங்களை எல்லாரும் பாம்பு வச்சு கொன்னுடுவோம் அப்படியே. நானு என்னையா என்னை யாரு ஒண்ணு செய்ய முடியாத.
அவரே செஞ்சுக்குவாரு.
அவ ஆத்தா வராளா அவன் ஓத்தா வராளான்னு பாத்துக்கிறேன் நான்.
மிஞ்சி போனா நீ ஓட்டா வருவா.
அவன் ஓத்தா கூப்பிடுறேன், கூப்பிடு.
நாங்க சாகும்போது அடியாங்க, சாகும்போது அடியாங்க.
ஏய்.
அந்த அம்மா கூப்பிடுறா வாட்டோம், கூப்பிடுறா வாட்டோம்.
அம்மா தாயி, எந்த ஒரு தவறு செய்யாத எனக்கே அவன் தூக்கு தண்டனை போறானா? இவனுக்கு எவன் போடுவானா தூக்கு?
எப்பா மயிராயில நான் தப்பிச்சேன்.
ஐயா ஐயா டே சொன்னது கேட்டியாடா?
எல்லாம் இந்த தூக்கறி எனக்கு தான் வந்திருக்கோம். என்ன?
கங்கையம்மா தாயே, ஒரு குற்றம் மாதிரி வந்து தூக்கி எனக்கு போறானே, இவனுக்கு எங்க போடுவாங்களோ?
ஆ ஆ ஆ ஆ
ஐயா ஏமா என்கிட்ட வருவானா?
வருவான்பா.
No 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 no.
ஏன்பா
ஏமா என்கிட்ட 1,85,000 ரூபாய் கடன் வாங்கி வந்துடுறான்.
1,85,000 அவ்வளவு பணம் உனக்கு ஏதுப்பா?
அவன் கிட்ட வருவானா? எல்லாம் செய்யாரு பச்சாலும் ஓனர் போண்ட வந்து பணம்டா. ஆகட்டும்பா அண்ணாமலை.
அம்மா தாயி, ஓடைக்கார மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சு ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன்முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, எங்கே அம்மாவே.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னிருவ செய்து வச்சு உலகில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது அம்மாவே, ஏன் அம்மாவே.
ஓடைக்கார மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சு ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன்முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, எங்கே அம்மாவே.
அவனை நம்ப முடியாது.
அம்மாள் மலராய் எடுத்து மாலையாக அம்மா நான் தொடுத்தேன். அம்மாய் மலராய் மலரெடுத்து மாலையாக அம்மா நான் தொடுத்தேன்.
அவுத்துன்னு ஓடிடுவான். அதுதான்.
நான் மலராக மாறக்கூடாதா?
டேய் டேய், அட கம்னாடி பையன்,
எங்க அம்மாவி உன் கழுத்தினிலே சேரக்கூடாதா?
நான் செத்துட்டு இருக்கிறான்.
அம்மா மலராக மாறக்கூடாதா? கங்கை அம்மாவி உன் காலடியில் சேரக்கூடாதா?
அவன் என்னையே தான், என் மகன் அவனே சொல்லாதீங்கன்னா
அம்மா கல்லோ கற்சிலையோ இந்த கலியுகத்தில் இனியோ தெய்வமானா?
கல்லோ கற்சிலையோ இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானா.
அம்மா கல்லோ கற்சிலையோ இந்த கலியுகத்தில் நீயோ தெய்வமானா? அம்மா கல்லாக மாறக்கூடாதா? கங்கை அம்மாவி உன் கருவறையில் சேரக்கூடாதா? அம்மா கல்லாக மாறக்கூடாதா? கங்கை அம்மாவி உன் கருவறையில் சேரக்கூடாதா?
ஆ போறோம் எல்லாரும் பாத்துருவாங்க. முகத்தை பாத்துருங்க.
ஆத்தா எங்க வந்துட்டானுங்க? எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களா? ஆத்தா வந்துட்டாளா?
அடங்க ஆத்தா, நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆ ஓத்தா ஆத்தா வரலங்க.
ஏங்க என்ன தெரியல, அது எப்படி வரும்?
ஆத்தா நம்ம மீறி வருவாளா? அவளை தான் நாங்க பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்கிறோமா?
இரும்பு கேட்டு போட்டு
வர்றா.
முகத்தை பாத்துருமா. இளவரசர் சாக போறாரு பாத்துருவோம். ஏமா ஓடியா ஓடியா நான் ஆச்சா சொல்லாதம்மா, எனக்கு வேலை வேலை வச்சு ஆ கலக்குது எனக்கு இப்போ.
ஏய் போட்டடா.
ஆனா போட்டு அவன் சுத்தி சுத்தி கோயந்தான் போது கலக்குது.
ஏன்னா இவ்வளவு லூசா போட்டு வச்சுக்கிறீங்க?
பாரு, எந்த டவுன் பஸ் மாடி சாவானோ.
எப்பா எல்லாம் ரெடி ஆகுது போடாப்பா.
அப்படியே அட சொல்லியா இவங்க
நாட்டாம்கார 5 பேர், நாட்டாம்கார 5 பேர் இருப்பாங்க. 2 பேர் வேலை செய்ய மாட்டாங்க, 3 பேர் தான் வேலை செய்வாங்க.
ஆண் பசண்டா.
ஏய்
அட சொல்லியா
வேலை செய்வது
சொல்லட்டுமா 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 சொல்லட்டுமா?
அட பாவி சொல்றா பாவி.
அங்கே எங்கன்னா பஞ்சாயத்து பார்க்குறாங்க, பஞ்சாயத்து பார்த்துன்னு வா. சொல்லு சொல்லு, எம்மா நேரம் பிடிச்சி கை நோவுது.
இந்த பையன் இன்னும் ஒரு 90 ரூபாய் கொடுக்க கூடாது.
சொல்றேன். ஏய் சொல்லட்டுமா?
அட என்னடா எம்ஜ சோட்டமா சோட்டமா வான் புத்தின் சத்து விடுவானு.
1
ஒன்னு
5.
தலைக்கு ஏய் ஒண்ணு போனது என்னடா? ஏன்னா கேளுண்டா அந்த முறை மூஞ்சி மேல தேடிக்கிறான். நல்லா எந்த வச்சு போத்தா இருக்குது மூஞ்சி. ஏங்க அஞ்சா
ஏய் இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன். 1 2 3.
ஒண்ணு
அமலா, எதற்காக நேற்று என் தந்தை கொன்ற கொடியவனுக்கு தக்க தண்டனை வாங்கணும் நீ அவனுக்கு சரியான தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்க நேரத்தில் வேண்டாம் ஏன் தடுத்து நிறுத்துற?
ஐயா, எந்த தண்டனை கொடுங்க சொன்னதும் நான் தான்.
ஆமா
ஆமா
இப்பொழுது அறவே நிறுத்த சொல்வது நான் தாங்க.
ஏன்?
அதை பாருங்கள், நிபந்தனைப்படி தூக்கு தண்டனை எப்பொழுது நிறைவேற்றப்பட வேண்டும்? சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும்.
ஆமா.
ஐயா, நல்லா உற்று பாருங்கள், சூரியன் உதித்து விட்டது. நிறுத்த வேண்டும் இந்த தூக்கு தண்டனை.
அம்மா கிடக்காதெல்லாம் பேசுங்கிறேன். சா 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 சான்னு புண்டாங்க.
அஞ்சா
ஏய் ஏய் விட மாட்டேன். பாக்குறேன் பாக்குறேன்.
ஒரு பங்கு குறையன்னு பார்த்தேன் நான்.
ஏய், நேற்று என் தந்தை கொண்ட கொடியவனுக்கு தக்க தண்டனை என்று வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துறாரு.
இதே பெண்தான், அதே பெண்தான்.
அப்படி என்றால் இது ஏதோ சூதி மர்மம் இருக்கிறது, நம்பவே முடியாது.
ஏதோ மர்மம் சூத்திரம் நடக்குது. ஐயா நீங்க கொடுக்குற தண்டனை கத்தி கதறி
சரியான தண்டனை,
சைலன்
துடி துடிச்சு சாவணும்.
காலம் முழுவதும் அழுகணும்.
ஆமா கண்டினியூ குடு குடு.
அப்ப தண்டனை என்ன தெரியுமா? இதோ இருக்கும் என் மகன் தமிழனுக்கும் இதோடு இருக்கும் அமலாவுக்கும் வர வெள்ளிக்கிழமை சுக்கரவாரத்தில் இருவருக்கும் திருமணம்.
ஐயோ இந்த ஆள் நான் பானை செய்யறாரா?
என் வயிறத்து, என் வயிறத்து, என் வயிறத்து, என் வயிறத்து,
ஏய்
நீ நாள் வந்து சாவு போட்டு கிடையாது.
சத்தியமா கிடையாது, கத்தி தான் சாவணும்.
என் மவனை கத்தியே தான் சாவு போறான். ஏண்டா வவுறு எழுது வவுறு எதுன்னு நேற்று எங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? டாக்டர் இருக்கிறாங்க, ஊசி போடுறேன்.
என் வயிறத்து, வயிறத்து, வயிறத்து.
போயண்டா அங்கே எங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 கிலோ வாங்கிடா, கரைச்சி ஊற்றுவான்.
போய் எத்தாங்கள மாமா. அதுதான் ராவாடி கூடாது, தண்ணி ஊற்றி குடிக்கணும்.
ஏண்டா யாரா கம்பெனியில் குடிக்கிறானு போய் அடே கற்றுக்க நானே எந்த கம்பெனியும் கற்றுக்க மாட்டேறானுங்க.
டேய், என் வயிறா எரியுது.
ஆ எதுக்கு
எதுக்கு?
டேய், இந்த அமலா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள நீண்ட நாள் ஆசை எனக்கு.
என்ன? ஆமா
ஆமா ஆமா.
என் நாட்டு மன்னன் என்ன சொல்லிவிட்டான் பார்த்தையா? நாட்டு இளவரசனுக்கும் அமலா என்ற பெண்ணுக்கும் இருவருக்கும் திருமணம் ஏற்பாடு செய்து விட்டான்.
ஆமா திருமணம்.
செய்துட்டாங்க.
ஏய், நான் ஆசைப்பட்ட பொருள் இதுவரை அடியாம விட்டதே கிடையாது.
ஓ கிடையவே கிடையாது.
எவள் மீது ஆசைப்பட்டால் அடியாம விட மாட்டேன் நானு.
ஆமா, நம்ம குடும்பம் நல்லா இருக்க மாடி மேல மாடி, நம்ம பொண்டாட்டி தாலி தொங்கும்.
ஒரு குடும்பத்துக்கு அடுத்தா அடுத்து மொண்டாடி தாலி அறுத்தா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற விடுவேனா?
விடக்கூடாது, விடாத.
விட மாட்டேன். இந்த திருமணம் எப்படி நடக்கும் என்று பாருங்க. வாங்க போகலாம்.
புறப்பாடு.